வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய வித்தியாசமான தகவல் கொடுக்குறீங்க.
ஓகே.
இன்றைய கேள்வி சார், இப்போ கர்மாவை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு பெத்தவங்களுடைய கர்மா, அதாவது அப்பா அம்மாவுடைய கர்மா வந்து குழந்தைகளை எந்த அளவுக்கு பாதிக்கும், எப்படி பாதிக்குது?
அப்பா அம்மாவுடைய கர்மா வந்து குழந்தைங்களோட ஜாதகத்தில் எப்படி கனெக்ட் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்மான்றதை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம். எப்படி ரெண்டு விதமாக பிரிக்கலாம் அப்படின்னா, பிழைப்புக்காக நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள்.
ம்.
பிழைப்புக்காக செய்யக்கூடிய விஷயத்த என்னன்னு சொல்லுவோம்? உத்தியோகம்னு சொல்லுவோம், இல்லை வந்து வேலைன்னு சொல்லுவோம், இல்லை வியாபாரம்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா தொழில்னு சொல்லுவோம்.
ஆமாம். ம்.
ஏதோ ஒன்று. ஓகேங்களா?
ம் ம்
நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிக்கிறதுக்காக நம்ம சில காரியங்களில் ஈடுபடுவோம் இல்லையா, தொழிலில் ஈடுபடுவோம். அது வந்து ஒரு ஒரு விதமான கர்மா. ஓகே. அது இல்லாமல் சும்மா இருக்கிற நேரம், நம்மளுடைய ஓய்வு நேரம் அல்லது நம்மளுடைய அந்த விடுமுறை டைமு, இல்லை நம்மளுடைய வேலை நேரம் போக மிச்ச நேரம், ஓகேங்களா, நம்ம வந்து சும்மா இருப்போம் இல்லையா, எந்த வேலையும் இல்லாமல் நம்ம வந்து சும்மா இருப்போம். அப்படி சும்மா இருக்கிற அந்த நேரத்தில் நம்மளுடைய நே நேரத்தை நம்ம வந்து சில விஷயங்களை செஞ்சு பயன்படுத்துவோம். அந்த டைம் வந்து எப்படியா ஏதோ ஒன்று பண்ணி நம்ம யூட்டிலைஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அப்போ அது வந்து ஒரு விதமான கர்மா. ஆக அந்த கர்மாவில் வந்து ரெண்டு விதம் தான். என்னென்னா, பிழைப்புக்காக செஞ்சே ஆகணும், நம்ம ஒரு கடமை, நம்ம ஒரு விஷயம் செய்யணும், அது வந்து செஞ்சே ஆகணும், அது செய்யாமல் நம்மளால இருக்க முடியாது.
ம் ம்.
கட்டாயம், கட்டாயத்தின் பேரில் நம்ம செய்கிறோம். வீட்டில் வந்து சமைச்சாதான் சாப்பாடு. ஸோ அப்போ சமையல்ன்றது செஞ்சே ஆகணும். அதே மாதிரி வெளியில் வேலைக்கு போனால் தான் நமக்கு வருமானம்.
ஆமாம்
ஓகேங்களா? அது வந்து செஞ்சே ஆகணும். எதெல்லாம் நம்மளால் செய்யாமல் இருக்க முடியாதோ, எதெல்லாம் நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியாக ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு வேலை நம்ம மேலே, நம்ம தலை மீது வந்து ஒரு வேலை சுமையாக வந்து விடுதோ, அதெல்லாமே உங்களுக்கு வந்து கர்மா தான். ஓகேங்களா? அப்போ அப்படி பார்க்கும் பொழுது தந்தையுடைய தொழில் வந்து அவருடைய கர்மா தானே.
ஆமாம்.
ஒரு தொழிலில் அவர் உள்ளே போகிறாரு. ஒரு ஆண் வந்து படித்து விட்டு ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்து வேலையோ உத்தியோகமோ ஏதோ ஒன்று பார்க்குறாரு. அப்படி இல்லைன்னா அந்த துறை சார்ந்து ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அப்போது அந்த துறைக்குள்ளே நுழைந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த துறைக்குள்ளே தான் அவர் இருக்கிறாரு. சில பேர் வந்து துறையை மாற்றுவாங்க. எப் என்ன மாற்றினாலும் இருபது வயசுல ஆரம்பித்து அறுபது எழுபது வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலையோ தொழிலோ அவங்க செய்யாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அதுதானே கர்மா. அதான் மெஜாரிட்டி ஆஃப் the பகுதி. அப்போது நம்ம வாழ்க்கையினுடைய மெஜாரிட்டி ஆஃப் the பகுதி தொழிலை கழியுது, தொழில்ன்ற கர்மால வந்து கழியுது. அந்த கர்மா பிள்ளைங்களுடைய ஜாதகத்துல சுட்டி காட்டப்படும். அது எப்படி சுட்டி காட்டப்படும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தந்தை வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறாரு.
ஓ.
ஒரு தந்தை மருத்துவத்துறையில் இருக்காரு, ஏதோ ஒரு மருத்துவத்துக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்காரு. அவரே டாக்டராக இருக்காரு, இல்லை அவர் வந்து ஒரு கம்பவுண்டராக இருக்கிறாரு, இல்லை அவர் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறாரு.
ம்
மருத்துவம் சம்பந்தப்பட்ட உத்தியோகமோ அல்லது தொழிலோ ஏதோ ஒன்று பார்க்குறாரு. அப்போ அது கர்மா தானே. அப்போது அதை சுட்டி காட்டும் விதமாக அவருக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும், இப்போ ஒரு மருத்துவருக்கு அவர் வந்து ஒரு பிள்ளை தான் பெற்றுக்கணும்லாம் கட்டாயம்லாம் கிடையாது. அது அவங்கவுங்களோட விருப்பம். ஓகேங்களா? மூணு பிள்ளைங்க இருக்கலாம், நாலு பிள்ளைங்க இருக்கலாம். நாலு பிள்ளைங்களுடைய லக்னமும் வேற, நாலு பிள்ளைங்களுடைய ராசி நட்சத்திரம் வேற.
ம்.
நாலு பிள்ளைங்களோட ஜாதகமும் வேற வேற, கரெக்டு தானே? திதி, யோகம், கரணம் எல்லாமே வேற, எல்லாமே மாறும்.
ஆமாம், எல்லாமே மாறும். ஆமாம்.
ஆனால் அந்த நாலு பிள்ளைங்களோட ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கும். என்ன ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாலு பிள்ளைங்களோட ஜாதகத்துலையுமே அந்த பன்னெண்டு கட்டம் சொல்கிறாங்களே, லக்னம்லேருந்து ஆரம்பித்து பன்னெண்டு பாவம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பன்னெண்டு கட்டத்தில் ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் சூரியன் கர்மாவோட சம்மந்தப்பட்டிருக்கும்.
ஓ,
ஏன்னா ரெண்டாம் கட்டம், ரெண்டாம் வீடு, நம்ம வாக்குஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் நம்ம ரெண்டாம் பாவத்தை சொல்கிறோம்.
ஆமாம்,
ஆறாம் பாவம் வந்து கடன், வம்பு வழக்கு, அப்புறம் உத்தியோகத்தை சொல்லக்கூடிய பாவம், ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய பாவம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ரெண்டு பாவம் இருக்குல்ல, ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் ரொம்ப முக்கியமான இந்த பாவம். இந்த பாவம் நம்ம அப்பாவுடைய தொழில், நம்ம தந்தையுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் இருக்கும் நம்ம ஜாதகத்தில்.
அமையும். ஓ,
அது அந்த தந்தைக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, அஞ்சு பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, பத்து பிள்ளை பிறந்தாலும் சரி, ஒன்று ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தாலும் சரி, ஓகேங்களா?
எல்லாருக்குமே அது பொருந்தும்.
ஆனால் அந்த ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் அதுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். என்ன ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உதாரணத்துக்கு என்ன சொன்னேன், தந்தை மருத்துவத்துறையில் இருந்தால் பிள்ளைங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா. தந்தை வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறாருங்கம்மா, மருத்துவத்துறையில் வேறு என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த உட்பிரிவுக்குள்ளே நம்ம அப்புறம் போவோம், ஓகேங்களா? ஜென்ரலாக மருத்துவத்துறைக்குள்ளே இருக்கிறாரு. பிள்ளைங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறுல கேது இருக்கும். ரெண்டாம் வீட்டில் கேது, ஆறாம் வீட்டில் கேது.
கேட்டு
அப்படி இல்லை என்றால் ரெண்டாம் அதிபதி கூட கேது, கிரகச்சேர்க்கை, ஆறாம் அதிபதி கூட கேது. இது வந்து ரூல் நம்பர் ஒன். அடுத்து ரூல் நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஆறு எட்டு பாவச்சேர்க்கை. இந்த ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறது, எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி எட்டில், எட்டாம் அதிபதி ரெண்டில், அது ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது. ஸோ ரெண்டு எட்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு எட்டு பாவச்சேர்க்கை. இது வந்து rule number two. Rule number three என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் அதிபதி அப்படி இல்லை என்றால் ஆறாம் அதிபதி அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது. நல்லா அந்த நாலு நட்சத்திரத்தை கவனிச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுராதா அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். கரெக்டுங்களா? இந்த நாலு நட்சத்திரத்துக்குள்ள இருக்கிறது. இப்போ இந்த உலகத்துல எத்தனை கோடி மருத்துவ தொழில் செய்கிற நபர்கள் இருப்பாங்க?
இருக்காங்க.
ஆண்கள்ல பல கோடி பேர் மருத்துவத்துறையில் இருப்பாங்க. அப்போ அத்தனை கோடி பேர் ஜாதகம் நம்ம பார்க்கல. ஆனால் நம்ம அத்தனை கோடி பேருக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களோட ஜாதகம் இன்ன பேட்டர்னுக்குள்ளே தான் இருக்கும்னு நம்ம இப்போ ரூல் சொல்கிறோம். சரி, இப்போ இதுக்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்
அது நிச்சயமா அப்படிதான் அமையும், எத்தனை குழந்தை பிறந்தாலுமே.
ஆமாம், இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் கல்யாணம் ஆகிக்கிற ரெண்டு கப்பல் இருக்காங்க பாருங்க, அவங்கவுங்க தொழிலை வச்சு குழந்தைங்க ஜாதகத்தில் இன்னென்ன கட்டம் இப்படி இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னென்ன லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களால எழுதியே எழுதிட முடியும். எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, அது அந்த லிமிட்டை விட்டு மாறாது.
ம் ம்
ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டு ஆறு நம்ம பேசிட்டோம்.
ம்
இதே வந்து ஒரு தாய், அதாவது ஒரு பெண் மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க, நர்ஸாக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, பயோடெக்னாலஜி பயோகெமிஸ்ட்ரி படிச்சுட்டு லெபார்டரியில் இருக்கிறாங்க, ஏதோ மருத்துவத்துறையில் அவங்களோட பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜாதகம், அந்த ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்னாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் சூரியன் கர்மா கொண்டு இருக்கும்.
என்ன
ஸோ லக்னமே லக்னம் ஒன்பதாம் பாவம். நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது லக்னம், அதான் நம்ம இல்லையா? அது ஒன்று. ரெண்டாவது ஒன்பதாம் பாவம் பாகிஸ்தான்னு சொல்கிறாங்க, கரெக்டு தானே? இப்போ இந்த ரெண்டு பாவம் வந்து திரிகோணஸ்தானம், ஒன்று அஞ்சு ஒன்பது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
அதில் இப்போ ஒன்று ஒன்பது இந்த ரெண்டு பாவம் இருக்கு பாருங்க, அது அம்மாவுடைய செய்கை, அம்மாவுடைய தொழில். அதனால தான் இந்த கன்சீவாக இருக்கும்போது குழந்தைய கேரி பண்ணும்போது பெண்களை வந்து நல்ல விஷயமாவே செய்யுங்க, நல்ல விஷயமாவே பேசுங்க, நல்லதாகவே யோசிங்க, எல்லாமே நல்லதாகவே பண்ணுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க என்ன அவங்க பண்ணுற தொழிலே இவங்க ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போது அந்த தொழில் மூலியமாக அவங்க செய்யக்கூடிய நன்மையும் அந்த தொழில் மூலியமா அவங்க செய்யக்கூடிய தீமையும், மிஸ்யூஸ்னு இருக்குல்ல, துஷ்பிரயோகம்னு இருக்கு.
ம். செயல்கள். ம். ஆமாம் ஆமாம்.
துர்பிரயோகம் அதாவது அவங்களோட உத்தியோகம் அல்லது பதவியை இப்போ அவங்க வந்து துர்பிரயோகம் பண்றாங்க, அதை வச்சு நல்லது பண்றாங்க, அதை வச்சு கெட்டது பண்றாங்க. ரெண்டு வினை தான். ஓகேங்களா? கடமையில ரெண்டு தான். அதை கடமையை நல்ல விதமா பண்றது, கடமையை கெட்டதா பண்றது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அப்பாவும் ஒரு தொழிலை நல்ல நல்லதா பண்றது, ஒரு தொழிலை தப்பா தப்பான வழியில போய் தப்பான விதத்துல பண்றது, அதன் மூலியமா மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது. அப்போ தகப்பனுடைய தொழில் வந்து என்னென்ன பாவம் சொன்னேன்? ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம் சொன்னேன். தாயுடைய தொழில் வந்து ஒன்று ஒன்பது. இப்போ ஒரு தாய் மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்று ஒன்பதோட கேது இருக்கும் பிள்ளைங்களோட ஜாதகத்துல. லக்னத்திலேயே கேது, ஒன்பதாம் வீட்டில் கேது, அப்படி இல்லைன்னா லக்ன அதிபதி கூட கேது, ஒன்பதாம் அதிபதி கூட கேது.
ஓகே.
இது ரூல் நம்பர் ஒன்றுங்களா? அதே மாதிரி ஒன்று மூணு ஒன்று ஒன்பது பாவச்சேர்க்கை, ஒன்று மூணு ஒன்று ஒன்பது, ஒன்றாம் அதிபதி மூணுல, அதே மாதிரி மூணாம் அதிபதி ஒன்பதுல, ஒன்பதாம் அதிபதி மூணுல, இல்லைன்னா ரெண்டு அதிபதிகள் சேர்ந்துருக்கிறது.
ஒன்று ஒன்பது.
ஓகேங்களா? சரி, ஒன்று மூணு ஒன்பது பாவச்சேர்க்கை. மூணாவது ரூல் என்னன்னா, லக்ன புள்ளி லக்னாதிபதியே ஒன்பதாம் அதிபதியே அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதியில் இருக்கிறது. அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதியில் இருக்கிறது. இப்போ தந்தையோட தொழில் ரெண்டு ஆறு, தாயுடைய தொழில் ஒன்று ஒன்பது. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுடைய தொழில்கள் இருக்கு பாருங்க. தாத்தாவோட தொழில் இருக்கும், பாட்டியோட தொழில் இருக்கும், இன்னொரு தாத்தாவுடைய தொழில் இருக்கும், இன்னொரு பாட்டியோட தொழில் இருக்கும்.
ம்.
இது எல்லாமே நம்மளோட பன்னெண்டு கட்டத்தில் ஒரு ஒரு பாவம்.
ஓ,
புரிஞ்சுதுங்களா?
அது வந்து அந்த பேர பசங்களுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இப்போ ஒரு தாத்தா தாத்தானா நான் இப்போ யாரை பத்தி பேசுறேன்னா அப்பாவுடைய அப்பாவை பத்தி பேசுறேன்.
ம்.
தந்தையுடைய தந்தை. நம்ம தந்தையை பத்தி நம்ம ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும், இல்லை தந்தையை பத்தின தகவல் ஏதாவது எடுக்கணும்னா அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பாவம் ஒன்பதாம் பாவம். ஓகேங்களா? இதே தந்தையுடைய தந்தை இருக்கார் இல்லையா, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம். ஓகேங்களா? அப்ப அஞ்சாம் பாவத்திலேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது, தாத்தாவோட பாவத்திலேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது. தாத்தாவுடைய தொழிலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜாதகத்துல வந்து பத்தாம் பாவமும் ரெண்டாம் பாவமும், ஸோ ரெண்டு பத்து.
ம்.
இதே அம்மாவுடைய அப்பா இருப்பாங்கல்ல, அம்மாவுடைய அப்பானா நாலுக்கு ஒன்பது.
ஆமாம்.
ஓகேங்களா? அப்ப பன்னிரெண்டாம் பாவம் தான் அம்மாவுடைய அப்பா, இன்னொரு தாத்தா.
ம்.
அவருடைய தொழிலை பத்தி நம்ம நம்ம ஜாதகத்துல இருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கணும், தகவல்கள் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம்.
இப்படி நம்முடைய தொழில், நம்ம அப்பா அம்மாவுடைய தொழில், நம்ம ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டியோட தொழில், இதை நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த ஜாதகம் ஆல்மோஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஜாதகம்ன்றது வெறும் கட்டம், வெறும் பன்னெண்டு கட்டம், அந்த பன்னெண்டு அதிபதிகள் ஏதோ ஒரு நட்சத்திர சாரத்துல போற போக்கில் உட்காந்துட்டு போயிட்டாங்க அப்படின்றது கிடையாது. இவங்க என்னென்ன துறையில இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அதனுடைய ஒட்டுமொத்த பதிவு தான் நம்ம ஜாதகம். அப்போ அந்த பதிவு ஜாதகத்துல சுட்டி காட்டப்படுது இல்ல, அப்போ அந்த துறை மூலியமாவோ அல்லது அந்த தொழில் மூலியமாவோ அவங்க நல்லது பண்ணியிருந்தாலோ கெட்டது பண்ணியிருந்தாலோ அப்ப அதனுடைய பதிவும் தானே இருக்கும் ஜாதகத்துல. கரெக்டு தானே?
நிச்சயமா.
ஆ இப்போ மருத்துவத்துறை மூலியமா ஒரு தாய் வந்து நல்லது பண்றாங்க, மக்களுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சூரியன் கர்மா இவருக்கு பாசிட்டிவா இருக்கும். மருத்துவத்துறை மூலியமா தந்தை வந்து மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்திருக்காரு, அவருடைய சர்வீஸ்ல அவர் உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருந்திருக்காரு அப்படின்னா ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவமும் அதன் மூலியமா கனெக்ட் ஆகுற சூரியன் கர்மாவும் இவருக்கு பாசிட்டிவா இருக்கும். ஓகேங்களா?
ஓகே
ஒருவேளை அந்த துறையின் மூலியமாவோ அந்த தொழில் மூலியமாகவோ அவங்க கெட்டது செஞ்சிருந்தாங்க, இல்லை அதன் மூலியமாக பாதக விளைவு மக்களுக்கு வந்துருந்துச்சுன்னா இந்த பாவத்தின் மூலியமா அவருக்கு பாதகம், அவ்வளவுதான்.
ஓகே, அது அப்படியே நெகட்டிவாக மாறிடும்.
ஆமா. இப்போ ஒரு கர்மா இவங்க இவங்க கேட்குறாங்களா சார் ஜாதகத்தை வச்சு கர்மா வந்து பாசிட்டிவா செயல்படுமா நெகட்டிவா செயல்படுமா? ஜாதகத்தை வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க செய்த வினை என்னன்றது இருக்குல்ல, ஓகேங்களா? அது வெறும் கர்மா மட்டும் தான் சுட்டி காட்டும். அது பாசிட்டிவா நெகட்டிவாலாம் ஜாதகத்துல போட்டிருக்காது. அவங்க அங்க நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இங்க நல்லது, அவங்க அங்க கெட்டது பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இங்க கெட்டது, அவ்வளவே தான். ஸோ இப்போ இதுதான் இந்த தந்தையினுடைய கர்மா, தாயினுடைய கர்மா, தந்தையினுடைய தொழில், தாயோட தொழிலுக்கும் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
ஓகே, புரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பெற்றோர்கள் செய்கிற பாவம் பிள்ளைங்க தலையில அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு விழி விரிவான விளக்கம் வந்து தேவைப்பட்டது. அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டேன். ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றத வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொன்னதற்கு நன்றி சார்.
நன்றிங்கம்மா.